சட்னி துவையல் எப்படி வேணால் சொல்லலாம். பசலைக்கீரை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, எள், புளி. இவ்வளோ தான் இதுக்கு உள்ள இன்க்ரீடியன்ஸு. இதை போட்டு எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். Thank you. பூண்டு கூட சொல்ல மறந்துட்டேன். பூண்டு 4 பல் தோலோட. முதல்ல கடலைப்பருப்பு போடணும். கடலைப்பருப்பு போடணும். ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன், கொஞ்சம் பெருசு பண்ணலாம். உளுத்தம்பருப்பு, தனியா, பச்சை மிளகா, 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். தேங்காய் கொஞ்சோண்டு, கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ சீரகம், ஏன்னா சீரகம் கடைசியாக தான் போடணும். அதுக்கப்புறம்தான் வந்து எள்ளு போடணும். இது ஆந்திரா ஸ்டைல் பசலைக்கீரை துவையல். ஆந்திராவில் வந்து கொஞ்சம் எள்ளு போடுவாங்க, கடலைப்பருப்பு போடுவாங்க, பூண்டு. இதில் இது போடக்கூடாது, இது என்னது, இஞ்சி போடக்கூடாது. ரெண்டு கைப்பிடிக்கு தான் இந்த அளவு. ஸ்லோ பண்ணிட்டேன்.
இந்த பசலைக்கீரையை பற்றி ஒன்று சொல்லணும். என்னென்னா, எல்லாருமே இரும்பு சத்து வந்து நிறையா இருக்கிறது இதில் சொல்லுவாங்க, முருங்கைக்கீரையில் தான் இரும்பு சத்து இருக்குது, 2 கைப்பிடியிலேயே 0.5 இது இருக்குது அப்படி இப்படிம்பாங்க. ஆனால் அதை விட ஜாஸ்தியாக இரும்பு சத்து இருக்கிறது இந்த பசலைக்கீரை தான். இது எங்கள் தோட்டத்திலேயே வந்து ஆர்கானிக் கீரை, அதனால தான் அதை கனெக்ட் பண்ணுறேன். புளி போட்டேன் பாருங்கள், இவ்வளோ பெரிய புளியும் போட்டேன். பசலைக்கீரை போட்டோன்னே புளியும் போட்டேன். இது நல்லா கொஞ்சம் கொலக்கொலான்னு ஆகணும், வெந்துடணும். அப்புறம் தான் இதை வந்து உப்பு போடணும். தேங்காய் வந்து உங்கள் ஆப்ஷன், தேங்காய் போட்டால் போடலாம், தேங்காய் போடாமல் வெறும் பருப்பெல்லாம் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு பண்ணிக்கலாம். அது இதில் பச்சை மிளகா போடலாம், வரமிளகா போட்டாலும் போடலாம். தினம் கீரையே பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இது மாதிரி தொக்கு மாதிரி பண்ணி நெய் போட்டு சுட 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 சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், ரொம்பவும் வேகலை, இன்னும் கொஞ்சம் கொலக்கொலான்னு ஆகணும், அவ்வளோதான். அதுவே ஈரம் விட்டுரும் பாருங்கள். அப்போ போட்டதுக்கு கீரை எப்படி கொலக்கொலான்னு ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா பெருசாக வச்சுட்டு கொஞ்சம் நேரம் பெருசாக வச்சுட்டு, நான் எப்பயுமே சொல்கிறேன் தான், இது சூடானவுடனே ஆஃப் பண்ணிடணும். இது சூடானவுடனே ஆஃப் பண்ணிங்கன்னா அது வந்து அதுலேயே கொல கொல கொலன்னு ஆகிடும். அப்புறம் சூடு ஆறினவுடனே எடுத்து அரைச்சிக்கணும் மிக்சியில் போட்டு. பாருங்கள், தண்ணியெல்லாம் இதாக இருக்கா, பசலைக்கீரையை வந்து தண்ணியிலேருந்து எடுத்து போட்டது தண்ணி தான், அதுலேயே வெந்துடும் பசலைக்கீரை. பாருங்கள், இருக்கிற இடமே தெரியல பாருங்கள். இதுக்கு 3 பச்சை மிளகாவே ஜாஸ்தி, ஆனால் நாங்கள் கொஞ்சம் காரம் ஜாஸ்தி சாப்பிட்றதுனால நான் போட்டிருக்கேன். இதுக்கு நீங்கள் போடுறதா இருந்தால் 1, 1.5 போடலாம். இதை அரைச்சி அதுக்கப்புறம் உங்களுக்கு பசலைக்கீரை சட்னி ஆட்டியாச்சு. தாளித்து கொஞ்சம் கொட்டுறதுன்னா கொட்டிக்கலாம். நான் வந்து தாளித்து கொட்டலை, கொஞ்சம் கொண்டு அந்த கடலைப்பருப்பு நம்ம வறுத்தோம் இல்லையா, அதையே எடுத்து போட்டுட்டேன். ஏன்னா திருப்பி எண்ணெய் ஊற்றணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை, ஒரு 2 பச்சை மிளகாய் இல்லை வரமிளகாய் கிள்ளி போட்டு கூட தாளிச்சிக்கலாம். நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். Thank you.